Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஓட்டல் ஸ்டைலில் சூப்பரான டேஸ்ட்டான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், மசாலாலாம் உதிராமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு, டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா தண்ணி நல்லா சூடாகி கொதிக்கிறப்ப நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பெருசு பெருசாகவே நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் அந்த மாதிரி சுடு தண்ணியில் விட்டு நம்ம தனியாக தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்குறதுல நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து மொத்தமாக சேர்க்காதீங்க, தண்ணி தெளிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா மாவு பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கணும். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க, நான் அது இப்போ தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி மாவு நல்லா திக்காக கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம தண்ணி வடிகட்டி வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் மேலே நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் காலிஃப்ளவர் குவான்டிட்டி அதிகமாக எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மசாலாவெல்லாம் கூட குறைய சேர்த்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே இருக்கட்டும். இப்போ பேனில் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா மீடியமான சூட்டில் சூடாக இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும், உடனே திருப்பி விடாதீங்க. இப்போ திருப்பி விட்டுக்குங்க. பாருங்கள், இப்போவே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். உதிரி உதிரியாக நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மீதம் உள்ளதையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் சொன்ன அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடைகளில் கிடைக்கிற மாதிரியே. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும். மசாலாலாம் நல்லா நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.